Welcome to A to Z learning. இன்றைக்கி நம்ம Thuthuvalai keerai valarpu பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து தூதுவளை கீரையோட செடி. இது வந்து கொடி வகையை சேர்ந்தது. அந்த கொடி தண்டு ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இதில் வந்து கத்திரிக்காயோட பூக்கள் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியே இதோட பூக்கள் இருக்கும் பார்க்குறதுக்கு. காய் வந்து மிளகு தக்காளி காய் மாதிரியே வந்து இந்த செடிக்கு வந்து காய் வைக்கும். இந்த செடி வந்து ஒரு மூலிகை செடி. இந்த செடி வந்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக எல்லோரும் வளர்க்கணும். அதுவும் சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த செடி வைங்க. இதை வந்து நம்ம விதைகள் மூலமாகவும் இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலமாகவும் இதை வந்து நம்ம பதியம் பண்ணலாம். விதைகள் அப்படிங்கும்போது இந்த விதைகள் வந்து இப்போது க்ரீன் கலரில் இருக்கிறது நல்லா வந்து பழுத்து ரெட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். தக்காளி மாதிரி இருக்கும் பார்க்க, குட்டி தக்காளி மாதிரி. அந்த மாதிரி நல்லா பழுத்ததுக்கப்புறம் அதை உடைச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து விதைகள் இருக்கும். அந்த விதைகள் போட்டும் நம்ம இந்த செடியை வளர்க்கலாம். அல்லது இந்த கட்டிங்ஸ், ஒரு கட்டிங்ஸ் மட்டும் ஒடிச்சு மண்ணில் பதியம் போட்டு ஒரு கவரை மேலே போட்டு வச்சாலும் வந்து ஈஸியாக நம்மளுக்கு செடி முளைச்சி வந்துடும். நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன 5 லிட்டர் கேன்லேயே வந்து இந்த செடியை வந்து வளர்க்கலாம். இதை வந்து நம்ம முள் முருங்கையில் வடை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி இந்த தூதுவளையும் யூஸ் பண்ணி வடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இந்த வெறும் இலையை வந்து இதோட கொஞ்சம் தேன் 2 மிளகு வச்சு அதை வந்து நல்லா லைட் my மாதிரி அரைச்சி அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சளி கபம் எல்லா பிரச்சனையும் வந்து போயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இன்னொன்று, இதோட பூக்கள் வந்து நம்ம பாலில் வந்து வேக வச்சு சாப்பிட்லாம். இது வந்து டீ, இந்த பூக்களை வந்து டீ மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சளி பிரச்சனைகள், அதுக்கப்புறம் உடம்பு வலி எல்லாமே வந்து குறைக்கும். இன்னொன்று வந்து ஸ்கின் வந்து க்ளோயிங் ஆகும். இந்த பால் வந்து நம்ம குடிக்கும்போது ஸ்கின் ரொம்ப அழகாக க்ளோயிங்காக சேஞ்ச் ஆகும். இன்னும் வந்து இந்த செடி ஃபுல்லாகவுமே வந்து மருத்துவ குணமுடையது. இதை வந்து நான் இந்த மாதிரி விதைகள் போட்டு தான் முளைக்க வச்சேன். இந்த லீஃபை வந்து ஒரு 4-5 லீஃபை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணாலே போதும். அவ்வளோ நல்ல மருத்துவ குணங்கள் உள்ள செடி இது. இது கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வளர்த்து பாருங்கள். இதை வளர்க்கும்போது ஒரு ஓரமாக வச்சு வளங்க, வேறு எந்த பிளான்ட்க்கும் டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி ஒரு ஓரமாக வச்சு வளர்க்கணும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கிறனால மற்ற இலைகளோட லீஃப், மற்ற செடிகளோட லீஃபை வந்து கிழிச்சிரும். இன்னொன்று வந்து அந்த இதுக்கும் அந்த பின்னும், அதாவது கொடி வகை மாதிரி பின்னுறனால அந்த செடியையும் வளர விடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஓரத்தில் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது கொடி மாதிரி வந்து படர்ந்துகிட்டே போகும். கண்டிப்பாக இந்த செடியை வந்து உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம போடுற நியூ வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.